விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சமீபத்தில் பேட்டி கொடுக்கும்போது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அரசியலில் இது பரபரப்பாக பேசப்படுது. இந்த சூழ்நிலையில் அவங்க கட்சியில் என்ன ஏதுன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பிரச்சனையில் பேட்டி கொடுக்கும்போது ஆதவ் அர்ஜுனா தான் காலை தான் கால் மேலே கால் போட்டு உக்காந்தாராம். இது பல அரசியல் தலைவர்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, பொறுக்க முடியலை, வேதனையாக இருக்குது, வெம்பி தணிகிறாங்க. ஏன் அவரு காலம் அவர் மேலே போட்டு உட்காந்தா, அவர் கால் மேலே போட்டு உட்காந்தா உனக்கு என்ன பிரச்சனை? இது சுயமரியாதை இயக்கம் இருந்த நாடு தானே இது. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது ஒரு பிரச்சனையா? இதையே மையப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க சில அரசியல் கட்சி தலைவர்கள். இந்த கால் மேலே கால் போட்டு உட்கார்றதுக்கு தானே இந்த நாட்டில் பெரியார், அம்பேத்கர் அவர்களெல்லாம் போராடினாங்க. பொறுத்துக்க முடியல ஆதிக்க சக்திகளுக்கு. ஆஹா, எப்படி பொது வெளியில் கால் மேலே கால் போட்டு உட்காரலாம்? வேதனையாக இருக்குது, வயிற்ற எரியுது. என்னையா இது ஒரு கேவலமான ஒரு பேச்சு, இந்த காலத்துலேயுமா இப்படியா? வெக்கக்கேடாக இருக்குது, வேதனையாக இருக்குது. அரசியல்வாதிகள் இது போன்ற பேச்சுகளெல்லாம் தவிர்ப்பது நல்லது.